வணக்கம் உறவுகளே. என்ன மாமா கம்பி வெட்டிட்டு இருக்கிறாரு. நம்ம வீட்டு வேலை செய்ய தான் கம்பி வெட்டிட்டு இருக்காரு.
ஓ
என்ன
என்ன
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ம், டயர் ஓட்டி விளையாண்டுருக்காரு இவர்.
வண்டி ஓட்டிட்டு
இவங்க இந்த மேடம் கோச்சிட்டு போயிட்டு இப்போதான் வந்திருக்கிறாங்க. ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு மண்ணில் விளையாண்டு போட்டு அழுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. ஆ ம், இந்த போங்க அப்பா கம்பி வெட்டு. கரண்ட் இல்லைங்க, அதனால கரண்ட்டில் கட் பண்ண முடியாது. அதனால இப்படி வச்சு தான் கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு 3 நாளாக. வண்டி ஓட்ட போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்காமல் அதை வச்சு கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ம், இன்னைக்கு சண்டே, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்க. எந்நேரமும் அதே நினப்புலயே இருக்கக்கூடாது. ஆ
இன்னைக்கு நாங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, நாங்களே பன்னிக்கறி எடுத்து நாங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம், ஆமாம், பின்ன யார் வந்து செஞ்சு தருவா? நம்மளே செஞ்சு நாமளே தான் சாப்பிட்டுக்கோணும்.
கடையில் பன்னிக்கறி வாங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
சீ,
நீங்கள் தான் சாப்பிடவே மாட்டீங்க.
அப்பா பாரு கஷ்டப்பட்டு எப்படி உழைச்சிட்டு இருக்காருன்னு. ஆ,
இப்போ உடைக்கலமா, உடைக்கிறாரு.
உடைக்கிறாரா அப்பா? அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு யாருக்கு உழைக்கிறாரு?
யா வீட்டுக்காக, வீட்டுக்காக,
ம், உனக்காக தான் உழைக்கிறாரு, உங்களுக்காக தான் உழைக்கிறாங்க.
எனக்கும் கௌசிகாவுக்கும், எனக்கும் கௌசிகாவுக்கும்,
என்ன உனக்கு கௌசியாளுக்குமா?
எல்லாத்துக்கும் தான்.
நம்ம 3 பேர்த்துக்கும் தான் அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. ம்
அப்பாவுக்கும் சேர்த்து தான் அப்பா உழைக்கிறாரு. அப்பாவோட பொழப்ப யார் பார்த்துப்பா? அப்பா தான் பார்த்துக்கணும்.
ம், ஏன் உங்கள் அப்பா சைலண்ட் டைப், எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாப்புல.
வீடியோ எடுக்கிறாருல, அதுங்காட்டி அப்பா அமைதியாயிட்டாரு.
வீடியோ எடுத்தால் சைலண்ட் ஆயிடுவார் அப்பா. அங்கே போகக்கூடாது, அப்பா கம்பி வெட்டிட்டு இருக்காரு. இல்லாட்டி நல்லா பேசுவார். ஏண்டா
எங்க அப்பா அமைதின்னு நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த அழுக்கு பிள்ளை பாருங்க, அழுக்கு பிள்ளை, அழுக்கு பிள்ளை தானே நீங்கள்? ம், வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு அப்புறம் தூங்கிக்கலாம்.
ட்ரெஸ்ஸு போட்டு மொட்டை போட்டு, எங்க மண்டையில போட்டு இந்த ரப்பர் பேண்டை காணோம்.
ம்,
இப்பதான் ரப்பர் பேண்டு போட்டுட்டு இருந்தீங்க, ரப்பர் பேண்டை காணோம்.
சளி பிடிச்சிருச்சுங்க, வா சளி சிந்தி விடுவா.
ஏ, உளுந்து வடக்கி வச்சியா?
பாய் சொல்லி பாய்.
Bye.
I love you.
Bye. I love you.